Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் சென்னையில் சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்ததாகும். சென்னை குன்றத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் வந்தனா அப்படின்ற பெண்மணி தனியார் நிறுவனம் ஒன்றில் உயர் பொறுப்பில் இருக்காங்க. இவங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது. இவங்க கணவர் பெயர் பாஸ்கர். 7 வருடங்களுக்கு முன்பாக திருமணமானது, காதல் திருமணம்தான். 5 வயசில் தீப்தின்ற ஒரு பெண் குழந்தை இருக்குது. வந்தனாவும் பாஸ்கரும் நல்ல விதமாக தான் குடும்பம் நடத்தி வந்தாங்க. ஆனால் நாளாக ஆக 2 பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு உண்டாக ஆரம்பிச்சிது. காரணம், வந்தனா உயர் பதவியில் வேலை பார்த்ததுனால மாதம் 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கினாங்க. பாஸ்கர் ஐடி கம்பெனியில் 80,000 ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்த்துக்கிட்டு வந்தார். ஆனால் 3 வருஷத்துக்கு முன்னாடி ப்ராஜெக்ட் ஓவர் ஆயிடுச்சு, இனிமேல் புது ப்ராஜெக்ட் வந்தால் தான் அப்படின்னு சொல்லி அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வேலை தேடுறது எதுவும் திருப்தியாக அமையலை. அவருக்கு சம்பளமும் ரொம்ப குறைச்சலாக கொடுக்குறேன்னாங்க. அவர் போகிறதுக்கு இஷ்டமில்லை. இப்படியே மனக்குமுறலோடு வாழ்ந்து வாழ்ந்து நாளடைவில் அவர் அறியாமையே மதுவுக்கு அடிமையாயிட்டார். பாஸ்கர் முழு நேர குடிமகனாக மாறிவிட்டார். பாஸ்கர் மதுவுக்கு அடிமையானது வந்தனாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. சண்டை போட்டாங்க. குடிக்காதீங்க, வேண்டாங்க, இதெல்லாம் ஆகாது நம்ம குடும்பத்துக்கு அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. அவர் கேட்கல. குடிச்சிட்டு வந்து சண்டை போட ஆரம்பித்தார். நான் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், சம்பாரிச்சிக்கிட்டு இருந்தேன், உன்னை என்னைக்கு தொட்டனோ அன்னையிலேருந்தே என் வேலை போச்சு, எல்லாம் போச்சு, அதிர்ஷ்டம் பூரா உனக்கு வந்துடுச்சு, நீ நல்லா இருக்க, நான் தான் வீணாக போனேன் அப்படின்னு எல்லாம் புலம்ப ஆரம்பித்து திட்ட ஆரம்பிச்சிட்டார். குடிக்க அடிமையானதுக்கப்புறம் பணம் இல்லை கையில், குடிக்க முடியல, இல்லை கட்டிங் வாங்கிறது ஆரம்பித்தார். அதாவது குடிக்கிறவங்கக்கிட்ட போய் கொஞ்சோண்டு பாட்டிலில் வச்சு கொடுன்னு கேட்குறது. டாஸ்மாக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல பேர் நிற்பாங்க.
அந்த மாதிரியெல்லாம் வந்து ஓசியில் வாங்கி குடிக்க ஆரம்பித்தார். ஆனால் அதெல்லாம் முடியல அவருக்கு, அசிங்கமாக இருந்தது. ஒரு பக்கம் வெக்கமாக இருந்தது. ஆனாலும் மது ஆசை இழுக்குது. இதெல்லாம் சரி வராதுன்னு சொல்லி வந்தனாக்கிட்டே பணம் கேட்குறாரு. எனக்கு குடிக்க போகணும், எனக்கு பணம் வேணும், நீ தான் கொடுக்கணும் அப்படின்றாரு. அந்த அம்மா தீர்மானமாக மறுக்கிறாங்க. குடிக்கிறதுக்கு நான் கட்டாயம் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. கோபம் வந்துடுச்சு. நம்ம கேட்டால் கொடுக்க மாட்டேன்றா பாரு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு போயிடுறாரு. போயிட்டு திருப்பி வர்றாரு. நிலை கொள்ளாமல் தவிக்கிறாரு. வந்தனா தூங்கும்போது ராத்திரியில் பணம் திருடி வச்சுக்கிறார். வீட்டிலேயே, சொந்த வீட்டிலேயே திருட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அம்மாவால் கண்டுபிடிக்க முடியல. அதை திருடி மறுநாள் குடிச்சிட்டு வர்றாரு. திருப்பி சண்டை போடுறாரு. மது போதையில் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் அசிங்க அசிங்கமாக பேசுகிறாரு. இப்போ என்ன ஆகுது, அந்த அம்மா தடுக்கிறாங்க, பதிலுக்கு திட்டுறாங்க. இதனால் கை கலப்பாக மாறிடுச்சு. கண்ணாபின்னான்னு பேசி அடிச்சிட்டார் வந்தனாவை. இது பல நாள் தொடரவும் வந்தனா ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ரெண்டு வீட்டு பெரியவங்களையும் வரவழைச்சி இது நடந்ததுக்கு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தனாவுடைய அப்பா தாட் போட்டுன்னு குதிக்கிறார். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் என் பொண்ணை எவ்வளோ செல்லமாக வளர்த்துருக்கேன் தெரியுமா, இந்த உங்கள்கிட்ட அடி வாங்குறதுக்காக பொண்ணை கொடுத்தேன் அப்படின்னு அவர் கேட்கவும், இவர் பாஸ்கருடைய அப்பா வந்து கொஞ்சம் அமைதியாக பேசினார். ஏன்னா அவருக்கு அவமானமாக இருக்குது. வருத்தப்படாதீங்க, வேலை இல்லாத ஒரு கொடுமையினால் அவன் தாழ்வு மனப்பான்மையில் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான் போல் இருக்குது. நான் சொல்கிறேங்க, நான் புத்தி சொல்லி அவனை குடிக்க வேண்டான்னு சொல்கிறேங்க, கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசிட்டு வந்தனாக்கிட்டையும் பேசுகிறார். கொஞ்சம் இருமா, நான் எப்படியாவது சமாளிக்கிறேன் அவனை மாற்றி கொடுக்குறேன் அப்படின்றார். சரி, மாமனார் சொல்கிறாங்களே மதிப்பு கொடுப்போன்னு அந்த அம்மா சும்மா இருந்துட்டாங்க. சரி மாமா, நான் நீங்கள் சொல்கிறபடி பொறுமையாக இருக்கேன் அப்படின்றாங்க. ரெண்டு வீட்டு பெரியவங்களையும் பார்த்ததும் பாஸ்கருக்கு என்ன பேசுறதுன்னே புரியல. நவத்வாரங்களையும் மூடிக்கிட்டு வாக்குறுதி கொடுக்குறாரு. நான் இனிமேல் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்றாரு. வந்தனாக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு. அவ்வளோதான் முடிஞ்சது விவகாரம்னு சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் சந்தோஷமாக புறப்பட்டு போனாங்க. போனால் வேதாளம் முருங்கை மரம் ஏறின கதையாக பழையபடி நடக்க ஆரம்பிச்சிது. ஒரு 15 நாள் ஒழுங்காக தான் இருந்தார். அதுக்கப்புறம் அவரால் பொறுக்க முடியல, குடிக்க ஆரம்பிச்சிட்டார். வழக்கமான அடி உதைகள், சண்டை சச்சரவுகள் ஆரம்பிக்கவும் ரெண்டு வீட்டு பெரியவங்களும் திருப்பி வந்தாங்க. இந்த முறை வந்து நான் தீர்மானமாக சொல்லிட்டாங்க, உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தேன், ஆனால் இந்த ஆள் இதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, எனக்கு வேண்டாம், இவனோட நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு அவங்க மாமனார் முகத்துக்கு நேராகவே பேசிட்டாங்க. நானும் என் பொண்ணும் தனியாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளில் ஒரு வீடு தேடிக்கிட்டு போயிட்டாங்க தனியாக. இவர் தான் கெஞ்சுறாரு, அதாவது பாஸ்கர் தான், போகாத வந்தனா, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், போகாத அப்படின்றார்.
போயா நீயும் வாக்குறுதியும், நீ சத்தியம் பண்ணாலும் நான் மீறுவேன், அதெல்லாம் வேணாம் போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போன வேகத்திலே ஒரு வழக்கறிஞரை பிடிச்சி, குடும்ப வக்கீலை பிடிச்சி நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, விவாகரத்து நோட்டீஸு. வழக்கும் போடப்பட்டது குடும்ப நல கோர்ட்டில். இவர் வந்து ரிசீவ் பண்ணவர் அதிர்ச்சி ஆயிட்டார் பாஸ்கர். அதாவது நமக்கு விவாகரத்து வழக்கு நடக்குது அப்படின்னோடனே அவரால் நம்ப முடியல, நம்பாமல் இருக்க முடியல. ஏன்னா கையில் நோட்டீஸு சிரிக்குதே, அதை பார்த்து அவருக்கு விரக்தி ஆயிடுச்சு. மேலேயும் குடிக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கு வந்து பதில் கொடுக்கணும், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அவருக்கு. வழக்கு வாய்தாவுக்கெல்லாம் வரல, அட்டன் பண்ணலை. அதனால் ஒரு தலை பட்சமாகி சீக்கிரமே விவாகரத்து கிடச்சிடுத்து வந்தனாவுக்கு. பாஸ்கர் தான் நடைப்பணமாக மாறிட்டார். குழந்தைய வந்து வாரம் ஒரு தடவை பார்க்கலாம் பாஸ்கர், 2 மணி நேரம் குழந்தையோடு இருக்கலாம். ஆனால் அப்போ அம்மா வந்தனாவும் இருக்கணும், தனியாகலாம் குழந்தைய அனுப்பக்கூடாது அப்படின்னு தீர்ப்பில் சொல்கிறாங்க நீதிபதிகள். அதை வந்து அந்த அம்மா ஏற்றுக்கிறாங்க, என்ன இருந்தாலும் பெற்றவன் இல்லையா அப்படின்னு. சரின்னு அதே மாதிரி நடக்குது. 2 வாரம் ஒழுங்காக இருந்தார், 3வது வாரம் குடிச்சிட்டு வந்துட்டார். அதுக்கு வந்து அவங்க குழந்தைய பார்க்குறதுக்கு அனுமதிக்கலை. அப்போ தான் வாக்குவாதம் வருது. அவர் வந்து சபதம் வைக்கிறார், அடியே உன்னை வந்து பழி வாங்காமல் விடமாட்டேன்டி, நான் உன்னை பார்த்துக்கிறேன்டி, நீ எங்கே போகிறேன்றது, நீ எப்படி நான் நல்லா இருக்கேன்றது பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லி குடியிலே உளறிட்டு போயிட்டார் கோபமாக. அந்த வேகத்தில் வண்டி ஓட்டிக்கிட்டு போகும்போது விபத்துக்குள்ளாகி அங்கேயே ஸ்பாட்லேயே இறந்துடுறார் பாஸ்கர். இந்த சாவு கேள்விப்பட்ட உடனே வந்தனாவுக்கு அதிர்ச்சி. ஆனால் சாவுக்கு போகலை. இனிமேல் என்ன இருக்குது, கணவன் உறவே இல்லாமல் போச்சு, போய் சாவுக்கு போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. குழந்தையும் அனுப்பலை. அப்பா அம்மா வந்து கேட்டாங்க, குழந்தையாவது அப்பா முகத்தை பார்க்கட்டுமேம்மா, அனுப்பி வையின்னாங்க. முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒரு பக்கம் அவங்களுக்கு வருத்தம் இருந்தாலும் ஒரு பக்கம் சந்தோஷமாச்சு, தொல்லை விட்டுதுரா சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க அவங்க மனசில். இந்த நிலையில் கர்ம காரியமெல்லாம் முடிஞ்சுது. அப்போவும் அவங்க போகலை, கலந்துக்கல. ஒரு நாள் நைட்டு வந்து பழைய காதல் விவகாரங்களை நினச்சிக்கிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு தூக்கம் வராமல் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் எவ்வளோ அன்பாக இருந்தார் இந்த குடிக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம தான் அவசரப்பட்டு திட்டிட்டோமோ, அவர் வேலையை விட்டு இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் உதவி பண்ணியிருக்கணும், அதனால தான் வந்து அவங்க இப்படி ஆயிட்டாரோ அப்படின்னெல்லாம் நினைக்கிறாங்க. அப்புறம் மனசாட்சி பேசுது, நீ தான் வந்து எல்லா உதவியும் பண்ணி கவனிச்சிக்கிட்டு தானே இருந்த, அவராக போய் தானே குடியில் போய் விழுந்தார், இல்லைன்னா நீயா குடிக்க சொன்ன, குடித்தா மட்டும் இன்னும் நிதானம் போயிடுமா, பக்கத்து வீட்டுக்கு போகிறாரா, குடிச்சிட்டு வரும்போது நேராக உங்கள் வீட்டுக்கு தானே வராரு, அப்போது வந்து நிதானத்தோடு தானே இருக்காங்க. பேசுகிறதெல்லாம் வேணும்னு பேசுகிறது குடிகாரனுங்க. தெரியாமல் பேசிட்டேன்னு மறுநாள் எஸ்கியூஸ் சொல்லுவாங்க அப்படின்னு மறுநாள் அவன் அந்த அம்மாவுடைய மனசாட்சி பேசுது. என்ன முடிவு பண்ணுறதுன்னே தெரியல, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு ஒரு குற்ற உணர்வு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ தான் திடீர்னு இதை நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே மது வாடை வருது. அதாவது பாஸ்கர் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தால் ஒரு விதமான கப்பு அடிக்கும், அந்த வாடை அடிக்குது. இந்த அம்மாவுக்கு தாங்க முடியல, இருக்க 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 அதிகமாகுது. எப்படி உள்ளே வருது இந்த வாடை அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. எழுந்து லைட்டை போட்டு பார்க்குறாங்க, ஹால்லேயும் வாடை வருது. அதுக்கப்புறம் தான் ஒன்றும் புரியல அவங்களுக்கு, என்ன ஒரு வேளை அவருடைய ஆவி வந்துடுச்சோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அப்போ தான் அவர் சொன்ன சவாலெல்லாம் ஞாபகம் வருது. உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன்டி, நீ எப்படி வாழறேன்னு பார்த்துறேன்டி அப்படின்னாரு. அந்த இது வந்து ஞாபகம் வருது. நம்மளை தேடி வந்திருக்காரோ அப்படின்னு வந்து நினைக்கும்போது உடம்பெல்லாம் சிலுக்குது, ஒரு விதமான பயம் வருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, கத்தியாக ஊதுவத்தி எடுத்து கொளுத்தி வைக்கிறாங்க, கம்ப்யூட்டர் சாம்பிராணி எடுத்து பற்ற வைக்கிறாங்க. ஆனாலும் மது வாடை அதெல்லாம் மீறி அடிக்குது. ஒரு மனுஷன் குடிச்சிட்டு வந்தான்னா அவனை சுற்றி ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், அந்த மாதிரி வருது வாடை. இவங்க வந்து நல்லா புரிஞ்சிக்கிறாங்க, சம்திங் ராங்கு இல்லாமல் வராது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே படிப்படியாக மறைய ஆரம்பிக்குது. இவங்க ஜன்னலெல்லாம் திறந்து விட்டு வெளிக்காற்று வர்ற மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இல்லை. இதுக்கப்புறம் தினம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரமான நள்ளிரவில் இந்த வாடை வர ஆரம்பிக்குது. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு ஒரு முடிவுக்கு வந்து அவங்க எங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அதாவது வந்தனா அவங்கள சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். ஐயா சொன்னார், உன்னை பழி வாங்கிறதுக்கு தான்மா வந்திருக்கு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை, நீ சந்தேகப்பட்டது சரிதான், அவர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். இந்த அம்மா நிஜமாகவே பயந்து போச்சு. குழந்தைக்கு ஏதாவது ஆகிட போகுதுன்னு பயமாக இருக்குங்க, நான் இல்லைன்னா எனக்கு ஆகிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் நான் இல்லைன்னா குழந்தை அனாதை ஆகிடுவா, உதவி பண்ணுங்கன்னு அழ ஆரம்பித்தாங்க. கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அதுக்கு உண்டான பரிகாரங்களெல்லாம் சொன்னார். உன் கணவனுடைய சாவுக்கு நீ போயிருக்கணும், என்னதான் விவாகரத்து ஆகிட்டா கூட அவன் உன் கூட வாழ்ந்தவன் இல்லையா அப்படின்னு நீ வந்து அலட்சியமாக விட்டது தவறு தான். அது அந்த ஆத்மாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதெல்லாம் சேர்ந்து தான் உன்னை பழி வாங்கிறதுக்காக வந்திருக்கு.
கவலைப்படாத, நான் மாற்றங்களை உண்டாக்கி தருகிறேன் அப்படின்னு சொல்லி தடுத்து கொடுத்தாரு. பூஜையெல்லாம் செய்ய சொன்னார். அந்த அம்மா செய்தாங்க, சொன்னபடியெல்லாம் செய்தாங்க. படிப்படியாக குறைஞ்சி அந்த வாடை அடிக்கலை. இதுக்கிடையில் அவங்க அப்பா வந்து மறுமணத்துக்கு இப்போ ஏற்பாடு பண்ணட்டுமான்னு கேட்குறாரு. அதுக்கான முயற்சிகளும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த அம்மா திட்டுறாங்க, இல்லைம்மா நான் ஒன்றும் உடனே பார்க்கல, போகட்டும், ஒரு வருஷம் போகட்டும், நீ வந்து கொஞ்சம் கோபதாபமெல்லாம் தணியட்டும், உனக்கும் மனசில் வருத்தம் இருக்கத்தான் செய்யும், நீ காட்டிக்கலனாலும் அதெல்லாம் மாறட்டும், அதுக்கப்புறம் மறுமணம் பண்ணணும், உனக்கும் குழந்தைக்கும் ஒரு துணை வேணும் அப்படின்னாரு. இல்லைப்பா வேண்டாம் அப்படின்னு மறுத்துட்டாங்க அவங்க. இன்றைக்கி வரலும் தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்வி. தினமும் பல சம்பவங்கள் எனக்கு அனுபவங்கள் கிடைக்கின்றன. அதில் மறக்க முடியாத அனுபவமாக இது அமைஞ்சு போச்சு. அதனால தான் இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, எங்கள் ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே டாஸ்மாக் கடை வந்துடுச்சு. நாங்கள் வந்து நல்லபடியாக ஆஃபீஸ் நடத்திக்கிட்டு இருந்தோம். பக்கத்துலேயே திடீர்னு டாஸ்மாக் வந்துடுச்சு. தினம் குடிமகள்கள் பார்க்குறோம், பாட்டில் பாட்டிலாக வாங்கிட்டு போவாங்க, மறைச்சி எடுத்துக்கிட்டு போவாங்க. சில பேர் ரோட்லேயே நின்று குடிப்பாங்க. இதில் எத்தனையோ பாஸ்கர்கள் இருப்பாங்க போல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்குவேன் நான் இந்த சம்பவத்துக்கு அப்புறம். என்ன பண்ணுறது, தெரிஞ்சே குடிச்சு கட்டுறாங்களே அப்படின்னு வருத்தமாக தான் இருக்குது. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாமா?
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
அங்கிள் வணக்கம் அங்கிள். என்னோட பேர் ஸ்ரீமதி. நான் கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்துலேருந்து பேசுகிறேன் அங்கிள். உங்களோட பல எபிசோடில் பார்த்துருக்கேன், குலதெய்வத்துக்கெலாம் மந்திரக்கட்டு போடுவாங்கன்னு. ஆனால் ஆன்மாவுக்கே மந்திரக்கட்டு போடுறது நான் இப்போ தான் அங்கிள் கேள்விப்பட்டேன். ஆன்மாவுக்கு மந்திரக்கட்டு போடுறாங்களே, அந்த ஆன்மா அடுத்து பிறவி எடுக்குமா, இல்லை அதால் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடியுமா? இதை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க அங்கிள். Thank you uncle.
குல தெய்வத்துக்கே கட்டு போடும்போது ஆத்மாக்களுக்கு கட்டு போட முடியாதாம்மா ஸ்ரீமதி? இதெல்லாம் சாதாரண விஷயம். நல்ல தேர்ந்த மந்திரவாதிகளால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். கட்டு போடப்பட்ட மந்திர கட்டு போடப்பட்ட ஆத்மாக்கள் மறுபிறவி எடுக்கிறதுன்றது ரொம்ப தாமதமாகும். அந்த கட்டிலே இருக்கும்போதும் பிறவி கொடுக்க மாட்டாங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் வேதனையோடு இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த கட்டு எப்போ நீக்கப்படுதோ அதுக்கப்புறம்தான் அவங்களுக்கு வந்து பிறவி கொடுக்கப்படும். அது வரலும் அவங்க தன்னுடைய குடும்பத்தாருக்கு இப்போ உதவி செய்யவும் முடியாது, உதவி செய்யக்கூடிய நிலையும் இல்லை. அது தவிர குடும்பத்தாரெல்லாம் பார்த்து பார்த்து அழுதுகிட்டே இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
எங்கேயாவது போயிட்டு குடும்பத்தினர் அதை தகவல் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கட்டு நீக்கிற பரிகாரங்கள் பண்ணாதான் அவங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். ஆத்மாக்கள், அதாவது குலதெய்வங்கள்ன்றவங்க தெய்வ நிலையில் உயர்த்தப்பட்ட ஆத்மாக்கள். அவங்களுக்கே கட்டு போடப்படும் போது மனிதர்களாக இருந்தவங்க எந்த மூலைக்கு மனித ஆத்மாக்கள் தாராளமாக கட்ட முடியும். அதுலேயும் புண்ணியலோக வாசிகளையும் சில பேர் கட்டிடுவாங்க. அதுவும் ஒரு ரிஸ்க் இருக்குது. சிவகங்கையிலிருந்து கமலாதரன் அப்படின்றவர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்கார். தற்சமயம் செல்ஃபோன் இல்லாமல் வாழ முடியாத நிலையில் உள்ளோம். எல்லாவற்றுக்குமே செல்ஃபோன் தேவையாக இருக்குது. அதில் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்புன்னு எல்லா விதத்துலேயும் வாட்ஸ்அப்புகளும், அதாவது எல்லா விதத்துலேயும் ஆபாச வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதனால் இளைஞர்கள் திசை மாறி போயிடுறாங்க. எவ்வளோதான் சுய கட்டுப்பாட்டுடன் இருந்தாலும் சில சமயம் மனம் அந்த பக்கம் சென்று விடுகிறது. இது பார்க்குறது தவறா சரியா அப்படின்றது தான் இவருடைய கேள்வி. பதின்ம வயதுன்னு சொல்லக்கூடிய பருவ வயதில் சில மாற்றங்கள் நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏற்படும் போது சில உணர்வுகள், காம உணர்வுகள் எழுவது இயற்கை. ஆனால் அதை கட்டுப்படுத்தி முறைப்படுத்த வேண்டும், அதுதான் நல்லது. இந்த இடத்துல தான் சொல்லொழுக்கம் செயலொழுக்கம் உதவி பண்ணுது எல்லாருக்கும். பார்க்குறது சரியாக தவறான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளுடைய இந்த உலகத்தில் நல்லதும் கெட்டதும் நம்ம கண்ணெதிர்க்கே உலவி கொண்டிருக்கின்றன. கெட்டதை விடுத்து நல்லதை தேர்ந்தெடுத்து பார்ப்பது தான் நம்மளுடைய சரியான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதற்கு தான் நம்ம திறமை வேணும், உதவி செய்யணும், ஆன்மீகம் உதவி பண்ணும், பக்தி உதவி பண்ணும். ஆண்டவன் தண்டிச்சிடுவார் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலே பார்க்குறதுக்கு ஒரு தயக்கம் வரத்தான் செய்யும். ஆனால் இப்போ தான் காலம் மாறி போச்சே. சாமி இல்லை, பேய் இல்லை, பூதம் இல்லை, கடவுள் இல்லை, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அதனால் பலருக்கு குளிர் விட்டு போச்சு. இதுதான் நிஜம். ஆனாலும் நீங்கள் மனக்கட்டுப்பாடோடு இருக்கிறது தான் நல்லது.
வணக்கம் ஐயா, என் பேர் புவனேஸ்வரி, மின்ட்டிலேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம கிரிவலம் போகிறோம், எல்லாம் கோயிலுக்கு போகிறோம். கோயில்லையும் கிரிவல பாதையில் அன்னதானம் தராங்க. ஸோ அந்த அன்னதானத்தை நாம் எடுக்கும்போது அன்னதானம் போடுபவர்கள் செய்யும் பாவங்கள் நமக்கு வந்து சேருமா? அவங்க அன்னதானம் போடுறது தன்னுடைய பாவங்களை கர்மாக்களை கழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே போடுகிறார்கள். ஆனால் அதை நாம் உண்ணுபவர்கள் அந்த கர்மா, அவர்கள் செய்யும் கர்மா நமக்கு வந்து சேருமா? இதை கொஞ்சம் தெளிவாக விளக்க வேண்டும்.
உங்களுடைய சிந்தனையை கொஞ்சம் வேறு மாதிரி யோசனை பண்ணுங்களேன், மாற்றுங்க சிந்தனையை. அதாவது அன்னதானம் கொடுக்கறது நம்மளுடைய கர்ம வினையை குறைச்சிக்கிறதுக்காகத்தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அவங்க வந்து பாவம் கிரிவலம் போகிறவங்க, அவங்களுடைய வலி தெரியாமல், கால் வலிக்காமல், அவங்ககிட்ட களைப்பு ஆகாமல் இருக்கிறதுக்காக உணவு கொடுக்குறாங்க, ஒரு நல்ல எண்ணத்தில் கொடுக்குறாங்க அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். அன்னதானம் செய்கிறதால நம்மளுடைய கர்மா குறையாதுங்க. நம்ம தனிப்பட்ட முறையில் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அன்னதானம் செய்யும்போது கூட நீங்கள் என்ன நினைக்கணும்னா, இதனால் நம்முடைய முன்னோர்கள் பயனடைய போகிறாங்க, நம்ம அன்னதான புண்ணியங்களை அவங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம், முன்னோர்கள் உதவி பெறுவாங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி உண்டாகணுமே தவிர நமக்கு ஏதேனும் ஆதாயம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணமே வரக்கூடாது மனசில். அதே மாதிரி அவங்க அன்னதானம் கொடுக்கறது, கோயிலில் கொடுக்கறது, பிரசாதங்கள் கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தசாரதி கோயில் மாதிரி பெருமாள் கோயில்களில் எப்போவுமே புளியோதரை, தயிர் சாதம் எப்போவுமே கிடைக்கும், எல்லா நாட்கள்லேயும் கிடைக்கும், ருசியாகவும் இருக்கும். அது சாப்பிடும்போது உங்களுக்கு எதுவுமே வராது அப்படின்னு ஒரு பயம் இல்லாமல் தானே சாப்பிட்றீங்க. ஏன்னா கடவுள் பிரசாதம்னு. அதே மாதிரி நினச்சிக்கோங்களேன், பிரசாதம் கொடுக்குறாரு, அந்த அண்ணாமலையாரே வந்து நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சி சாப்பிடுங்களேன், கர்மா வராது உங்களுக்கு. வந்து அப்படியெல்லாம் கர்மா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை வாங்கி சாப்பிட்டா அப்படியே வருதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் மட்டுமே சாப்பிடலை, பல்லாயிரக்கணக்கானவங்க வாங்குறாங்க. பாத்திரம் பெரிய பாத்திரங்களில் தான் அவங்க வச்சுக்கிட்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது கர்மா ஷேர் ஆகுதுன்றதை வச்சுக்குவோம் உங்கள் பாயிண்ட் படி. அந்த பலருக்குன்னு கலந்து தான் வரும், ஒருத்தருக்கு மட்டும் உங்களுக்கு மட்டுமே வராது கர்மா. அவங்களுடைய கர்மா பலருக்கு வரும்போது ஒரு குழம்புல வந்து தாளித்து கொட்டின கடுகு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்குங்க கர்மான்றது. உங்களை பாதிக்காது, பயப்படாதீங்க. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.